கூட நிறைவு அடையாத நிலையிலும் தற்போது 6% கூட்டியிருக்கிறார்கள். அதையும் கண்டித்து மத்திய மாநில அரசுகளின் வியாபாரிகளின் விரோத போக்கை கண்டித்தும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய அண்ணன் பாஸ்கரன் அவர்கள், தெற்கு மாவட்ட தலைவர், வடக்கு மாவட்ட தலைவர் அண்ணன் சோலைப்பராஜா அவர்கள் மற்றும் மாநகர தலைவர் ஜெயபாலன் அவர்கள் மற்றும் மருந்து வணிகர் ஜான் பிரிட்டோ அவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர் வடக்கு மாவட்ட செயலாளர் மகேஸ்வரன் அவர்கள், தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் கண்ணன் அவர்கள், மாநில இணைச் செயலாளர் அண்ணன் பீட்டர் அவர்கள் மற்றும் அண்ணன் செபஸ்தலராஜ் அவர்கள் மற்றும் வெற்றிராஜராஜ் அவர்கள், விளாத்திகுளம் தொகுதி செயலாளர் கனகவேல் ராஜா அவர்கள் மற்றும் பொருளாளர் மாரியப்பன் அவர்கள், தெற்கு மாவட்டம் பொருளாளர் அருணாச்சலம் அவர்கள், நன்றி உரை கூற இருக்கின்ற ஆனந்த பொன்ராஜ் அவர்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது தமிழகம் முழுவதும் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை நடைபெறும் என்று மாநில தலைமை அறிவித்ததற்கு இணங்க இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தலைநகரங்களிலும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தை பார்த்தாவது இந்த மத்திய மாநில அரசுகள் வணிகர்கள் மேல் சுமத்தியிருக்கும் இந்த ஜிஎஸ்டி வரியை திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நமது வணிக சொந்தங்கள் அத்தனை பேரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பாக ஒவ்வொரு தெற்கு மாவட்டத்திலிருந்து ஒவ்வொரு கிளைச்சங்கம், அதே மாதிரி வடக்கு மாவட்டத்திலிருந்து கிளைச்சங்கத்தினுடைய நிர்வாகிகள், கோயில்பட்டி மாவட்டத்தினுடைய அத்தனை சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், நிர்வாகிகள், அதே போல மாநகர நிர்வாகிகள் அத்தனை பேரையும் நான் வருக வருக என்று வரவேற்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைக்கிறேன்.
தெற்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அஜிதா மேடம் அவர்களை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அடுத்தபடியாக நம்மளுடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் வெற்றிராஜன் அவர்கள் 2 நிமிடம் உரையாற்றுவார்கள். கண்டன உரை.
மாநில தலைவர் தென்பாண்டி சிங்கம் ஏ. விக்ரமராஜா அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த தூத்துக்குடி மாவட்டத்தின் சார்பாக இங்கே நாம் இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு மற்றும் சொத்து வரி உயர்வு ஆகியவற்றை கண்டித்து மத்திய மாநில அரசுகளை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களது வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மண்டல தலைவர், தெற்கு மாவட்ட தலைவர், வடக்கு மாவட்ட தலைவர் மற்றும் இணை கிளை சங்க நிர்வாகிகள் அத்தனை பேரையும் முதற்கண் வருக வருக என வரவேற்று மகிழ்வதில் மிக பெருமை அடைகின்றேன். வணிகர்களாகிய நாம் அரசுக்கு கொடுக்கின்ற வருமானம் கிட்டத்தட்ட 95% நாம தான் கொடுக்கிறோம். ஆனால் வரிங்கிற பேர்ல நம்மகிட்ட வரி வசூல் செய்கிற இந்த அரசாங்கம் நம்மளை மேலும் மேலும் வரி சுமையை அதிகமாக்கி நம்மளை தொழில் செய்ய விடாத அளவுக்கு நசுக்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு அவர்கள் கொடுக்கின்ற இலவசங்களுக்கு பலிகடாக வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம். 18% வரி வாங்குகிறார்கள். ஆனால் நமக்கு லாபம் என்பது 2% தான் நாம சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இத்தகைய சூழ்நிலையில நமக்கு வரி அப்படிங்கிறாங்க. இப்ப என்னன்னா நாம வாங்கக்கூடிய வாடகை, நாம கொடுக்கக்கூடிய வாடகை 5000 ரூபாய் வாடகைன்னா 900 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஜிஎஸ்டி அரசாங்கத்துக்கு கட்டுங்க அப்படிங்கிறாங்க. இதையெல்லாம் நாம கண்டிச்சு நாம இப்ப பண்ணல அப்படின்னாச்சுன்னா இது எந்த காலகட்டத்திலையும் சிறு வணிகர்கள் வணிகமே செய்ய முடியாத சூழ்நிலை உருவாகக்கூடிய இருக்கிறதுனால நாம இதை ஆரம்ப கட்ட ஆர்ப்பாட்டமாக தான் இதை நடத்துறோம். இதை பெரிய அளவில் அடுத்தாப்புல நம்ம